அனைவருக்கும் வணக்கம். இது வந்து அரை கிலோ வந்து கருணைக்கிழங்கு, சேனக்கிழங்கு நம்ம க்ளீனாக கட் பண்ணிட்டு அது க்ளீனாக வந்து கழுவி வச்சுருக்கோம். இதை கட் பண்ணி ஒரு க்ரீன் சிப்ஸ் தான் போட போகிறோம். எப்படி போட போகிறோம் பாருங்கள். அது அரை கிலோ கிழங்கு, தேவையான உப்பு, ஒரு எலுமிச்சை பழம், 5 பச்சை மிளகாய், கொத்தமல்லி, பூண்டு. இது பார்த்திங்கன்னா இது வந்து குப்பைமேனி இலை. இது இந்த இலையை வந்து இந்த க்ரீன் கலருக்காக இது சேர்க்க போகிறோம். நம்ம ஃபுட் கலர் சேர்க்கறத விட இந்த போல் ஒரு கீரையோ அல்லது ஒரு மூலிகை செடியோ குப்பைமேனியோ அப்படி சேர்க்கும்போது நமக்கு ஹெல்த்தி வந்து அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோள மாவு ஒரு 2 இல்லை 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுதாங்க. இது ஃபஸ்ட்டில் இந்த கிழங்கு வந்து க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்தளவுக்கு க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பீஸ் தான் கட் பண்ணியிருக்கோம். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக வேணுமோ அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கிழங்கு பாருங்கள், நல்லா அகலமாக கட் பண்ணியிருக்கோம். நம்ம பீஸு நமக்கு எந்த அளவுக்கு பீஸ் வேணுமோ நீட்டாக வந்துடும், பீஸு அருமையாக வந்துடும். ஓகேங்களா? கருணைக்கிழங்கு மசாலா க்ரீன் சிப்ஸாக போட போகிறோம். இதை கட் பண்ணதை நல்லா ஒன்றா க்ளீனாக வந்து இப்படி எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ நீட்டாகவும் இருக்கும், அதே போல் சிப்ஸுக்கும் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதே மெத்தடு தான் எல்லாமே கட் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க. அப்படியே கட் பண்ணிட்டு சிப்ஸ் போட்டுடலாம். இப்போது அந்த அளவுக்கு நீட்டாக பீஸ் வந்து கட் பண்ணிட்டோம். அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? குப்பை மேனி மூலிகை செடி போட்டாச்சு. அடுத்தது கொத்தமல்லி போட்டுடலாம். இது பாருங்க, காரம் தேவையான அளவு பச்சை மிளகாய், அடுத்தது பூண்டு, இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை மாவும் அப்படியே லாஸ்ட் சேர்த்துக்கலாம். இவ்வளோ தாங்க, வேறு எந்த மசாலா சேர்க்கல. இதை அப்படியே போட்டு தண்ணி லைட்டாக ஊற்றிட்டு க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போ அதிகமாக தண்ணி ஊற்ற தேவையில்ல. அப்புறம் குப்பை மேனி இலையை வந்து க்ளீனாக அரைச்சி, இஞ்சி வந்து கிடைக்கல, இஞ்சி இல்லாதால இஞ்சி போடல. நீங்கள் இஞ்சி இருந்தாலும் இஞ்சி போட்டுங்க. குப்பை மேனி இலை போட்டிருக்கோம். இது கொத்தமல்லி, பூண்டு, இஞ்சி தான் போடல. உப்பு தூள் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது தண்ணியெலாம் ஊற்ற வேணாங்க. தண்ணி ஊற்றாம அப்படியே கலக்கிங்க. நம்ம க்ரீன் வந்து நம்ம ஃபுட் கலர் சேர்க்குறத விட இப்படி ஒரு ஹெல்த்தியான கலர் நீங்கள் சேர்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலரு ஒரு கீரை சேர்க்கலாம், வெந்தயக்கீரை, அது வந்து கீரை வகைகள் அப்படி சேர்க்கும்போது நமக்கு பெனிஃபிட்ஸும் சேர்த்து வரும் அதில். ஓகேங்களா? ஆல்ரெடி நமக்கு வந்து கருணக்கிழங்குலேயே பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அது கூட நம்ம கலரும் போட்டு இந்த மாதிரி ஒரு குப்பைமேனி கலர் போட்டு செய்யும்போது ரொம்ப மருத்துவம் நிறைய இருக்கும். இவ்வளோ தாங்க. இதை போட்டு நல்லா கலந்துக்கலாம். தண்ணியே ஊற்றாமல் இந்த மசாலா கலக்கணும். தண்ணி ஊற்றினா தண்ணி அதிகமாகிடும். ஏற்கனவே உள்ளே ஈரம் பார்த்துக்காக தான் நம்ம வந்து சோள மாவு சேர்த்து கலந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் மைதா மாவு வேணா கூட சேர்க்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக கலந்தாச்சு. அப்படியே வந்து இப்போ எண்ணெய் சூடு பண்ணிட்டு உடனே போட்டுடலாம் சிப்ஸ். எண்ணெய் காஞ்சிச்சு, சிப்ஸு போட்டுடலாம். க்ரீன் சிப்ஸு சூப்பரான டேஸ்ட்டில் செஞ்சிட்ருக்கோம். நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும், திருப்பிக்கலாம். வந்ததுக்கப்புறம் அப்படி திருப்பி விட்டுங்க. நல்லா வேகட்டும். அப்படியே வேக வேக க்ளீனாக திருப்பி விட்ருங்க. நல்லா வேகட்டும். அப்புறம் நல்லா திருப்பி விடுங்க. வந்து நல்லா வெந்திருக்கு. வெந்து எப்படி தெரியுமா பார்த்தீங்கன்னா, எடுத்தோடனே கையில் உடையும் பாருங்க. உடஞ்சதுன்னா கரெக்டான முறையில் வெந்திருக்கு. போடும்போது சவுண்டு வருதுல, மொறு மொறுன்னு சூப்பராக சவுண்டு வருது. நல்லா வெந்துட்டுருக்கு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான ஒரு குப்பை மேனி மூலிகை செடியை வச்சு போட்டிருக்கோம். டேஸ்ட் அருமையாக தான் இருக்குது. ஒன்று சாப்பிட்டும் பார்த்தோம், டேஸ்ட் அருமையாக தான் இருக்குது. அவ்வளோதாங்க, அப்படியே வேகட்டும். கொஞ்சம் வெந்தோடனே திருப்பி விட்டுடலாம். ஓகேங்களா? அது திருப்பி திருப்பி விட்டுங்க. சிப்ஸு சூப்பராக வெந்திருக்கு, டேஸ்ட்டும் அருமையாக இருக்குது. ஓகேங்களா? அது கருணக்கிழங்குனா சிலர் வந்து யாரும் விரும்பி சாப்பிட்றதில்ல, மருத்துவ உணவுன்னு தெரியுதில்லை. இதே போல் வந்து சிப்ஸாவோ அது நீட்டு சிப்ஸாவோ இப்படி மசாலா சிப்ஸாவோ போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. நம்ம குப்பை மேனிலையும் ஒரு சூப்பர் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கருணைக்கிழங்குல பெனிஃபிட் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து ஏற்கனவே 2 டைம் போடாச்சு, இன்னும் ஒரு டைம் போட்டால் சரியாயிடுங்க.
அவ்வளோதாங்க. 3 டைம் போகிற அளவுக்கு போடணும். நல்லா வேகட்டும். அப்படியே நல்லா வேக வேக எனக்கு க்ளீனாக கலக்கி கலக்கி விடுங்க. ஒரு பக்கம் அந்த பக்கம் இன்னொரு பக்கம் க்ளீனாக வேக திருப்பி விடுங்க. நல்லா வேகட்டும். அந்த சிப்ஸு மொறு மொறுன்னு இருக்குது, சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஓகேங்களா? கருணைக்கிழங்கு சூப்பர் டேஸ்ட்டு, நீட் சிப்ஸு. கிரீன் மசாலா தான் கலந்தோம். கொஞ்சம் வேக வேக கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆச்சு. ஓகேங்களா? மொத்தத்தில் ஃபுட் கலர் சேர்க்காம குப்பைமேனி மூலிகை இலையை வச்சு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கலராக சேர்த்தோம். கலக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருந்தது. இது வெந்ததுக்கப்புறம் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சு. ஓகே, நமக்கு டேஸ்ட் அருமையாக இருக்குது, ஹெல்த்தி ஜாஸ்தி இருக்குது. ஓகே, கருணைக்கிழங்கு பீஸாக கட் பண்ணிட்டு குப்பை மேனி கொத்தமல்லி மசாலாலாம் போட்டு க்ளீனாக போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா கலக்கிட்டு க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கோம். சூப்பராக மொறு மொறு பாருங்கள், உடையக்கூடிய அளவு மொறு மொறு சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் இரும்பு சத்து இருக்குது, வைட்டமின் சி சத்து இருக்குது, உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைய இருக்குது. ரொம்ப நல்லது சாப்பிட்டா இது. ஓகேங்களா? அதோட அந்த குப்பைமேனி பெனிஃபிட்ஸும் கூட சேர்ந்து வரும். கருணைக்கிழங்கு இருந்தால் நீங்கள் இதே போல் செஞ்சு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட் வேறு அருமையாக இருக்குது, மொறு மொறுன்னு. ஓகேங்களா? சிப்ஸாகவும் போடலாம், இதேமாதிரி நீட் சிப்ஸாகவும் போடலாம். இந்த ஃபுட் கலருக்கு வந்து நம்ம ஃபுட் கலரு வேறு கெமிக்கல் வேறு சேர்க்காம அப்படி கீரை வகைகள் இது போல் என்ன போட்டு சேர்த்து செஞ்சிங்கன்னா அதுலேயும் பெரிய பெரிய சேர்ந்து வரும் நமக்கு. ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். சூப்பர் டேஸ்ட்டில் செய்கிற இன்றைக்கி கருணைக்கிழங்கு நீட்டு சிப்ஸு.